இந்த பதிவை முழுமையாக பாருங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிய இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவா இறைவன் மீது பக்தி கொள்பவர்கள் பல விதங்களிலே இருப்பார்கள். பல விதம் என்று எதற்காக பயன்படுத்துகின்றோம் என்றால், பொதுவா பொருள் வேண்டும் என்றோ புகழ் வேண்டும் என்றோ எதுவும் தேவையில்லை என்றோ இறைவன் மீது பக்தி செலுத்துபவர்கள் இன்னும் பல விதங்களில் பக்தி செலுத்துபவர்கள் ஏராளம் இன்றைய நாட்களில். பொதுவாக இந்த பக்தி எப்பொழுது நிலையானதாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த நிலையானது அப்படின்னு அடியேன் குறிப்பிட காரணம் என்னன்னா, இப்ப யாரோ ஒருவர் பேசுவதை கேட்டு ஒரு இறைவனை நாம் பற்றி கொள்கின்றோம், மனதார பிரார்த்திக்கின்றோம். அந்த பிரார்த்தனை அப்படியே தொடர்கிறதா அல்லது அவரை அப்படியே பற்றி கொண்டிருக்கிறோமா என்று கேட்டு பாருங்களேன். கண்டிப்பா அதுல சில சில மாற்றங்கள் வரக்கூடுகிறது, வருவதை பார்த்தும் இருக்கின்றோம். ஆரம்ப காலகட்டத்திலே நாம் ஒரு இறைவனை பற்றி கொண்டிருந்திருப்போம், பிறகு இன்னொரு இறைவன் மீது ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கும், இப்படியே போய் கொண்டிருக்கும். என்ன காரணம் என்று யோசித்து பாருங்களேன். என்ன காரணத்திற்காக நாம் பற்றி கொண்டிருந்த தெய்வத்தை விட்டு இன்னொரு நாமத்தை நாம் பற்றி கொள்கின்றோம் என்று பார்த்தால், நமக்கு சுயமா பார்த்தீங்க அப்படின்னா சில தேவைகள் இருந்திருக்கும். அத்தேவைகளை அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னு யாராவது சொன்னா உடனே நாம் ஏற்கனவே பற்றி கொண்டிருந்த நாமத்தை விட்டு மற்றொரு நாமத்தை ஜெபிக்க தயாராகும். இது இயல்பாவே நடக்கக்கூடிய விஷயம்தான். இப்ப நீங்க செல்வம் வேணும் அப்படின்னா ஒரு இறைவனை கும்பிடுவோம், வீரம் வேண்டும் அப்படின்னா ஒரு இறைவனை கும்பிடுவோம். அந்த மாதிரி பல திருநாமங்களிலே இறைவனின் பெயர்கள் மாறுகின்றன. ஆனால் அந்த சக்தி ஒன்றுதான் அப்படிங்கிறத நம்ம எப்பதான் உணரப்போறோம் அப்படின்னும் தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஆங்காங்கே வந்து மனிதராக வாழ்ந்தவர்களையெல்லாம் புனிதர்களாக பார்த்தால் கூட பரவாயில்லை. ஆனால் அவர்களை தெய்வமாக்கி அவர்களுக்கென்று மாட மாளிகை போன்று ஆலயங்களை எழுப்பி இந்த கிழமைகளிலே வந்தால் இந்த அருள் கிடைக்கும், இந்த கிழமைகளிலே வந்து பூஜித்தால் இது கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு விளம்பர யுக்தியாக செய்தாலும் நம் மனம் எங்கு சென்று பற்றி கொள்கிறது என்றால் அதை பற்றி கொள்கிறது. காரணம், ஒரு ஆடம்பரம் அப்படிங்கிறது பக்தியிலே தேவைப்படுகிறதோ அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்து நமக்குள்ளேயே கேட்டு பார்க்க வேண்டும். பொதுவா சிவபெருமானை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், பக்தி அப்படிங்கிறது உயர்ந்து நிற்க வேண்டும். இப்ப சிவபெருமானை வழிபடுபவர்களிலே ரெண்டு விதமா நம்ம பிரிச்சுக்கலாம். பயத்தினால் பக்தி கொள்வது சொல்லுவோம் இல்லையா, அழிக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே நம்மை அழிக்கக்கூடிய கடவுள் அல்ல, நமக்குள் இருக்கக்கூடிய அகங்காரத்தை அழிக்கக்கூடியவர் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுறவங்க.
ஆனா நம்ம அந்த பயத்தை உண்டாக்கி கொண்டு இறைவனை அழித்து விடுவார் அப்படிங்கிற பயத்தை யாரோ ஒருவர் விதைத்த விதையின் காரணமாக அதை உண்மை என்று நம்பிக்கொண்டு பக்தி செய்பவர்கள் ஒரு ரகம். இன்னொன்னு, பயமெல்லாம் இல்லை, பாசம், அன்பு. என்னானே தெரியாது. சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே, சிவன் அப்படின்னு சொன்னாலே அது என்ன மீறி ஒரு ஒரு அன்பு மேலிடுகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரகம். இந்த ரெண்டு ரகத்துல எந்த பக்தியானது நிலையானதாக இருக்கும் அப்படின்னா, அன்பு செய்பவர்களின் பக்தி நிலையானதாக அவ்விடத்திலே இருக்கிறது. நீங்கள் எந்த திருநாமத்தை சொன்னாலும் சரி, மற்ற எந்த திருநாமத்தை சொல்லி இவர் அதை செய்வார், இவர் இதை செய்வார் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை சொன்னாலுமே கூட அந்த இடத்துல அந்த பக்தி நிலையானதா இருக்கும். ஒரே ஒரு திருநாமம் தான் அடியேன் ஜபிப்பது, ஒரே ஒரு திருநாமமாகத்தான் இருக்கும். அதுவும் சிவபெருமானுடைய திருநாமமாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விடா பிடிவாதமா அந்த பக்தியில நிலையா இருப்பவர்கள் இன்றளவில் ஏராளம், இன்றளவில் ஏராளம். அவரே எல்லாம், அவரே எல்லாமுமாய் இருக்கின்றார், அவரே என்னுள்ளும் இருக்கின்றார் அப்படிங்கிறத உணர்ந்து பக்தி செய்பவர்கள் நிலையான பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். மாறாக பக்தியின் காரணமாகவோ விளம்பர மோகத்தின் காரணமாகவோ இந்த மாதிரி பல்வேறு விதங்களில் நம்மை வந்து ஒரு திருநாமம் அடைகிறது அப்படிங்கும் போது அந்த திருநாமம் மனதிலே நிலைத்திருப்பது இல்லை. அன்பு செய்யும் பொழுது ஏற்படுகின்ற பக்தியே நிலையானதாக இருக்கிறது. அந்த பக்தி தான் நீடித்தும் இருக்கும் அப்படின்னா அதுல எல்லளவு மாற்றம் கொள்ள வேண்டாம். அன்பின் காரணமாக பக்தி செய்கின்ற அடியார்களுக்கு இறைவன் எப்பொழுதுமே அடியார்க்கடியேன் அப்படிங்கிற மாதிரி இறைவன் தனது பக்தர்களுக்கு, தனது பக்தர்களின் பக்திக்கு மனமிறங்கியவராக இருப்பார் அப்படின்னா அதுல நீங்க சந்தேகம் கொள்ள வேண்டாம். இறங்கி வருவார். என்ன, இந்த உலகத்துக்கு உங்களை உணர்த்த வேண்டும் என்பதற்காக சில திருவிளையாடல்கள் நிகழ்த்தப்பெறும். அந்த இடத்திலும் நாம் நிலையாக இருக்கின்றோம் என்றால் உங்கள் பக்தியை மெச்சி இந்த உலகத்தவர் மெச்சிக்கொள்வார். அதே சமயத்தில் இறைவனின் திருப்பாதத்தையும் நாம் அடைய முடியும் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கொள்ள தேவையில்லை. அதற்கு தேவையானது உண்மையான அன்பு. இறைவன் வசிக்கின்ற இவ்விடத்திலே, எம்பெருமான் வசிக்கின்ற இடத்திலே என் கால்கள் படக்கூடாது அப்படின்னு கையால் நடந்து போன அம்மையார். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நாயன்மார்கள் வரலாற்றை எல்லாம் படிக்கும் பொழுது அவர்கள் காட்டிய அந்த உண்மையான அன்பு அவ்விடத்திலே தெரியும். யாருக்குமே அந்த இடத்துல பயமோ கிடையாது. யாரோ சொன்னாங்கன்னு வழிபடல, தானாக உணர்ந்து தன் மனதுள்ளே எழுந்த அந்த குரலை உணர்ந்து அவர்கள் செய்த அந்த பக்தி அப்படிங்கிறது உயரிய நெறியாக மாறியது. அந்த பக்தியே அவர்களை உன்னத நிலைக்கு அழைத்து சென்றது அப்படின்னா உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குமா என்ன? ஏன்னா அவர்களை பற்றி படிக்கும் பொழுதெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வது, உண்மையான பக்தி ஒருவரிடம் இருக்கும் பொழுது இறைவனுக்காக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்குள் எழும்பும். அதே போல அதற்கான பலனையும் நாம் கைமேல் பெறக்கூடும் அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட.
அப்பா சாமி போதும், சிவபெருமானை வழிபட்டது போதும், இனிமேல் நம்ம இந்த கடவுளை வழிபடலாம் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்க. பெரும்பாலும் இன்றைய காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்முடன் இருப்பவரை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அவரும் தன்னை மறைத்தல் அப்படிங்கிற தொழிலின் மூலமாக மறைத்து கொள்கின்றார். அப்ப நம்முடனே இருப்பவற்றை பார்க்க முடியாமல் நாம் என்னெல்லாம் பார்க்கறோம்னா நம்மளை சுற்றி என்னவெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அதுதான் இந்த ஆன்மீகத்திலையுமே நடக்கக்கூடிய விஷயம். இப்ப சிவபெருமானே சிவபெருமானே அப்படின்னு ஏங்கி தவிப்பவர்கள் மத்தியில் அவங்க வந்துட்டு பார்த்ததில்லை, இன்னும் உணர்ந்தது இல்லை, ஐயனோட அந்த கருணையை கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் விடா பிடிவாதமா பிடிச்ச பிடியா ஒரே பிடியா பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க என்ன போய் சொன்னாலும் சிவபெருமானை தவிர வேற எந்த ஒரு தெய்வத்தையும் அவங்க கனவுல கூட நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களா நம்ம அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரு சில பேர் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அவர்களை போல ஆட்களையும் நம்மால் பார்க்கத்தான் முடிகிறது. அதாவது இன்னொரு திருநாமத்துல இறைவனை வழிபட்டிருப்பார்கள், வேறொரு திருநாமத்துல வழிபட்டிருப்பாங்க. இறைவனோட கருணையினால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சிவபரம்பொருளின் கருணையினால் சிவத்தை பற்றின ஒரு தகவல் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதன் வழியாக இறைவனை வழிபட வந்திருப்பார்கள். அந்த வழிபட வந்த சமயத்திலே பலரும் பலவிதமாக விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. என்னன்னா அவரை வழிபட்டா கஷ்டம் வரும், துன்பம் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறப்ப எதேர்ச்சியா அவங்க விதிவசத்தினால அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு ஒரு துன்பமோ கஷ்டமோ அங்கே வருகிறதுனா இதற்கு காரணம் இவ்வழிபாடு தான் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டாம் வேண்டாம் நம்மளுக்கு இது ஒத்து வராது அப்படின்ட்டு இன்னொரு தெய்வத்தை வழிபட போவாங்க. அப்படி போறவங்க பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தையும் பிடித்திருப்பார்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அவர்களுக்கு உள்ள மனக்குழப்பத்தின் காரணமாக அடுத்தடுத்த தெய்வங்களை நாடி சென்று கொண்டே இருப்பார்கள். அடுத்தடுத்த தெய்வம்னா நிறைய தெய்வமெல்லாம் இல்லை, ஒரே தெய்வம் தான். அந்த ஒரு திருநாமத்தை பிடித்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் மனத்திலே இருக்கின்ற அந்த குழப்பத்தின் காரணமாக இன்னொரு தெய்வத்தோட பெயரை சொல்றாங்க, அல்லது இப்ப இருக்கக்கூடிய சித்தர்கள் பெயரெல்லாம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆலயத்துக்கு போங்க உங்களுக்கு செல்வம் சேரும், இந்த ஆலயத்துக்கு போங்க உங்க கஷ்டம் தீரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே வழிபாட்டை நிறுத்திவிட்டு அடுத்த வழிபாட்டுக்கு சென்று விட வேண்டியது. இப்போ இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி மனநிலையில நம்ம இருக்கிறோம்னா அது பெரிய தவறு அப்படிங்கிறத மட்டும் எடுத்ததுமே நினச்சிக்கோங்க. போதும் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்வதற்கு நாம் அதன் ஆழத்தை கண்டதில்லை. போதும் சிவ வழிபாடுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சிவ வழிபாட்டோட ஆழத்தை கண்டதில்லை. அதை கடற்கரை ஓரமாக நின்றுக்கிட்டு கடற்கரையை வந்துட்டு பார்த்து ரசித்திருக்கிறோம், கடல் அலையை வந்துட்டு பார்த்து ரசித்திருக்கின்றோம். அந்த கடலுக்குள் இறங்கி உள்ளே இருக்கின்ற அழகை பார்த்ததில்லை, அங்கே இருக்கின்ற அந்த உயிரினங்களை கண்டதில்லை, உயிர்களை கண்டதில்லை, அதன் அழகை நாம் ரசித்தது இல்லை. உண்மையில் வந்துட்டு முத்து எடுக்கணும் அப்படின்னா கடலோட ஆழத்துக்கு போகணும்.
அப்ப சிவபக்தியில வந்துட்டு ஒரு முழுகி போறவங்களுக்கு தான் அந்த கடல்ல இருக்க முத்து எடுக்கிற மாதிரியான ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும். மாறா அந்த கடற்கரை ஓரத்துல நின்றுக்கிட்டு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும் போது அதனுடைய அழகைத்தான் பார்க்க முடியும். சிவபக்தினா இவ்வளோ சிறப்பானது அப்படிங்கிறத பார்க்கத்தான் முடியுமே தவிர அதை உணர முடியாது. இது பெரிய பெரிய சான்றோர்கள் எல்லாம் கூறுவது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதன் அடியாளத்தை உணர்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதனுடைய வேரை உணர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மாறாக யாராவது ஒருவர் கூறுகிறார் அப்படிங்கிற காரணத்திற்காக இப்பொழுது சிவபெருமானை வழிபடுகின்றேன், வழிபடுகின்றேன், அடுத்து இன்னொருத்தர் சொன்னால் இன்னொரு பெயரில் இறைவனை வழிபடுகின்றேன், இன்னொருத்தர் சொன்னால் இன்னொரு இறைவனை வழிபடுகின்றேன் அப்படின்னா அந்த நிலைத்தன்மை வாழ்க்கையில இருக்காது. அவர்களெல்லாம் என்ன விஷயத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் பொன் பொருள் வந்துட்டு வேண்டும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிம்மதி எங்கே போனால் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னிடம்தான் நிம்மதி இருக்கிறது என்று உணர்ந்த ஒருவரால் தான் சிவ வழிபாட்டை தொடர்ந்து செய்ய முடியும். அந்த நிம்மதியை உணர்ந்து, அமைதியை உணர்ந்து, அந்த அமைதியிலே தொடர்ந்து நீடித்திருக்கும் பொழுதுதான் சிவ வழிபாட்டை தொடர்ந்து செய்ய முடிகிறது. அவ்வாறு செய்யப்படுபவர்களுக்கு தான் ஒவ்வொரு படிநிலையாக கடந்து கடந்து அவர்களுக்குமே எடுத்ததுமே இறைவன் உணர்த்தி விடுகிறாரானா கிடையாது. அவர்கள் பக்குவப்பட வேண்டும், அவர்கள் இல்லம் பண்பட வேண்டும், ஒரு நிலையை எட்ட வேண்டும். அவ்வாறு எட்டிய பிறகுதான் அவர்களுக்கு அடுத்த படிநிலையை பற்றி சிவபெருமான் எடுத்துரைக்கின்றார். தனது அடியார் பெருமக்கள் மூலமாக, குருவின் மூலமாக, அல்லது தானே குருவாக இருந்து எடுத்துரைக்கின்றார். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் பல நாமங்களிலே இருந்தாலும் ஓர் நாமத்தை பிடிக்க வேண்டும், ஓர் நாமத்தை இறுக பிடிக்க வேண்டும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு இன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு கடக்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதனையெல்லாம் கடந்தா கடந்து நாம் அவரையே பிடித்திருக்க வேண்டும். அதுதான் உன்னதம். ஒரு திருநாமத்தை சொல்லி திருநாமத்தை வழிபடுங்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை வழிபட்டால், இம்மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு இவர்கள் வசியமாவார்கள், அவர்கள் வசியமாவார்கள். வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? நம்ம மனசவே நம்மளால வசியம் பண்ண முடியாது. நீங்க வசியம் பண்ணி ஒரு இடத்துல நிறுத்துங்க மனசை, கஷ்டம். அப்புறம் பிறரை வசியம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? பணத்தை வசியப்படுத்தலாம். பணத்தை வசியப்படுத்தி, அடியேன் திருப்பி கூறுவது, உங்கள் மனதை உங்களால் வசியப்படுத்த முடிந்தால் அனைத்தையும் வசியப்படுத்தி விடலாம். அதை விட்டுவிட்டு மாறாக பல நாமங்களிலே இறைவனை வழிபடுவதன் மூலமாக பணம் வசியமாகும், அல்லது இன்னொரு நபர் வசியமாவார், இதெல்லாம் தவறு இல்லையா? நம்ம மனசவே நம்மளால வசியம் பண்ண முடியல, நம்ம மற்றவங்களை வசியம் பண்ண முயற்சி செய்கிறோம் அப்படின்னா அது பெரிய தவறு. முதலில் நம் மனம் நம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். அப்ப அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தா சிவபெருமானை வழிபடுவது, தியானிப்பது, சிவபெருமானை எண்ணி தியானிப்பது. கஷ்டம் யாருக்குங்க வராம இருக்கு? இந்த உலகத்துல கஷ்டம் இல்லாத மனிதர்களை நம்மளால யாரையாச்சும் ஒருத்தரை கை நீட்டி காட்ட முடியுமா? இன்னாருக்கு கஷ்டமே வந்ததில்லை, வாழ்க்கையில் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான்.
அவனுக்கு துன்பம்னா என்னன்னே தெரியாது, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். யாரையாச்சும் ஒருத்தர் அவங்களால காமிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டங்க. கோடி கோடியாக பணம் இருக்குது, காரில் போகிறாரு வர்றாரு, சொந்த பந்தங்கள் எல்லாம் சூழ இருக்கார். நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த மனுஷனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அந்த மனுஷனுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். மனிதனாக பிறந்து விட்டாலே அவன் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகின்றான். எதிர்பார்ப்பு அப்படின்னு இருக்கு ஒருத்தனுக்குன்னா அங்கே கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அவனுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு கஷ்டமும் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த எதிர்பார்க்கின்ற மனநிலையிலிருந்து தாண்டி நின்று யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பார்ப்பவை எல்லாம் இறைவன் நமக்காக படைத்தவை, ஆனால் அதை கடந்து செல்ல வேண்டும், பார்த்து கடந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு வருகிறதோ அப்போ அவங்க மனசுல அந்த எதிர்பார்ப்பு குறைந்து விடுகிறது. எதிர்பார்ப்பு குறையும் பொழுது அந்த கஷ்டமும் குறைந்து விடுகிறது. அதுக்குத்தான் எப்பவுமே சொல்றது, பிடிச்சா உடும்பு பிடியா பிடிக்கணும். யார? சிவபெருமான உடும்பு பிடியா பிடிச்சுக்கணும். அவர் அமைதியா இருக்கிறவர் தான், சிவனேன் இருக்கிறவர் தான். அவரை பிடிக்கும் போது அவரே எட்டி உதைத்தால் கூட, விடு என் காலை அப்படின்னு எட்டி விதித்தாலுமே கூட, அடியேன் கூறுவது ஐயன் அப்படி செய்ய மாட்டார். உதாரணத்திற்கு சொல்கின்றேன், விடு என் காலை அப்படின்னு ஐயன் எட்டி உதைத்தால் கூட, அவர் உதைத்த அந்த தன்மையிலும் கூட அவர் காலை விடாத பிடியாக நாம் பிடித்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பக்தியா இருக்கணும். அப்பதான் அந்த பக்தியில ஒவ்வொரு நிலையா மேலே போக முடியும். என்னதான் பண்ணாலும் நம்மளை விட்டு போக மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இறைவனுக்கு வரும். அப்பதான் உங்களுக்கு அல்லது நமக்கு அந்த உணர்தலை இறைவன் ஏற்படுத்துகின்றார். ஏதோ ஒரு நொடி பொழுதுல கண்டிப்பா செய்வார். ஏன்னா எல்லாமே நீதான் அப்படின்ட்டு இருக்கோம். எல்லாமே நீதான், சகலமும் நீதான், பார்ப்பவை எல்லாம் நீதான் அப்படின்னு இருக்கிறப்ப யாராச்சும் இன்னொரு திருநாமத்தை சொல்றாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போங்க, பணம் சேரும் புகழ் சேரும் அப்படின்னாலும் நம்ம மயங்காம அந்த மாயை காட்படாமல், பா எனக்கு தெரிஞ்சது பஞ்சாட்சரம் தான், எனக்கு தெரிஞ்சது பஞ்சாட்சரம் தான், நான் சொல்றது பஞ்சாட்சரம் தான், இந்த பஞ்சாட்சரத்தை தவிர என் வாயில எந்த நாமமும் வராது அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடோட நம்ம இருக்கோம்னா, இறைவன் சாட்சாத் உடனிருப்பவர் தன்னை வெளிப்படுத்தி, ஏன்னா மறைத்தல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா, உள்ளிருந்து மறைத்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கிறவர் தன்னை வெளிப்படுத்தி நமக்கு உணரச் செய்து நம் வாழ்க்கையை அடுத்த நிலை நோக்கி கடத்தி செல்வார் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பாக அப்பா நம்ம கையை பிடிச்சி அமைதியாக கூட்டு போவார். நம்ம அவர் போகிற வழியில் அப்படியே போகணும். அப்படியே அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு அப்படியே போகணும். அந்த வாழ்க்கை தான் நம்மளுக்கு ரொம்ப ஆனந்தமான வாழ்க்கை. இதைத்தானே எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக.